ஹாய்ங்க, உங்களில் எத்தனை பேருக்கு உருளைக்கிழங்கு அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். வெறும் ரச சாதம் வச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரையை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் உப்பு மிளகாத்தூள் வச்சு சாப்பிட்டாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ நான் சாதத்து கூட போட்டு மிக்ஸ் பண்ணுறது உருளைக்கிழங்கு கிடையாது. ஸோ என்ன காயாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கீங்களா? யோசிக்கவே வேண்டாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பார்த்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி காய். பப்பாளி காயில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம டூட்டி ஃப்ரூட்டிலாம் செய்கிறாங்க இல்லையா, ஸோ அதுவுமே வந்து பப்பாளி காயில் தான் செய்கிறாங்க. நானாக சின்ன பிள்ளையில தேங்காயில் தான் செய்கிறாங்களோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அதுவும் பப்பாளி காயில் தான் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ எங்கள் வீட்டுகிட்ட இருக்க பப்பாளி காயை வந்து பறித்து எடுத்தாச்சு. அதில் காயாக இருக்கும்போது நிறைய பால் வடியும். ஸோ அதனால் நீங்கள் கையில் கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதோட தோல் எல்லாத்தையும் நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு அது வந்து அலர்ஜி மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ தோலெல்லாம் நல்லா சீவிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ வரது எல்லாமே ஹைப்ரிட் பப்பாளியாக தான் இருக்குது. ஸோ இது நம்ம வீட்டில் இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அவ்வளோ சீட்ஸ் இருக்குது. அப்படியே உள்ளே நிறையா அழுத்தி வச்ச மாதிரி அவ்வளோ சீட்ஸ் இருக்குது. ஸோ இது பழத்துலேயும் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ நிறைய சீட்ஸ் இருக்கும். நான் நிறைய பழம் வச்சுமே வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அதையுமே பார்த்துக்கோங்க. உங்களுக்கு யாருக்காவது பப்பாளி சீட்ஸ் வேணும் அப்படின்னா நான் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க தாளிச்சிடலாம். நீங்கள் வந்து பப்பாளி வந்து நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சிம்பிள் தான். ஒரு பல் பூண்டு, ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, வத்தல், இவ்வளோ தான். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறமா வத்தல். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு வந்து நீங்கள் கட் பண்ணி போடுறதுக்கு உங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதை நல்லா தட்டி போட்டுக்கோங்க, அரைச்சி போடாதீங்க. ஏன்னா அது நான்வெஜ் ஃப்ளேவர் ஆகிடும். ஸோ தட்டி போடுங்க, இல்லாட்டி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பப்பாளிக்காய் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு இந்த ஷேப்பில் தான் கட் பண்ணணும்னு இல்லை, உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பெரிய பெரிய க்யூப்ஸாக கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா பப்பாளிக்காய் வந்து சீக்கிரமே வெந்துடும். ஸோ அதனால் நம்மளோட இஷ்டம் தான், எந்த ஷேப் வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. ஸோ அதில் அந்த பப்பாளி காயிலேருந்து தண்ணி வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து உப்பு சேர்த்திக்கலாம். 2 நிமிஷம் மூடி போட்டு வச்செல்லாம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், அந்த லைட்டாக அந்த பப்பாளி காயில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா உள்ளே இறங்கியிருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வந்து உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதுக்கு வந்து ஒரு மசாலா சேர்க்க போகிறோம். என்ன மசாலாஸ் அப்படின்னா நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இந்த வீடியோஸ்லேயும் நான் வந்து ஷோ பண்ணுறேன். ஸோ இந்த மசாலா தான் அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணும். இது எல்லார் வீட்லையும் இருக்கிற மசாலா தான். ஸோ அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே பப்பாளிக்காயில் வந்து உள்ளே சேர்த்திட வேண்டியதான்.
இந்த மசாலா சேர்த்து நம்ம வதக்கும் போது அவ்வளோ சூப்பரான ஒரு ஃப்ளேவர் வரும். இதுதான் அந்த நம்ம மட்டன் சிக்கன்லாம் செய்யும்போது ஒரு வாசனை வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஒரு வாசனை வரும். ஸோ கண்டிப்பாக இந்த மசாலாஸ் தான் போடணும். நீங்கள் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் நார்மலாக வரமிளகாத்தூள் சேர்த்துப்பீங்க இல்லையா, ஸோ அதை மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லித்தூள் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுவுமே சூப்பராக தான் இருக்கும். ஸோ மசாலா சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த காய் வேகிற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் விட கம்மியாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா அந்த காய் வேகணும் இல்லையா, ஸோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போவே பாருங்கள், அது உருளைக்கிழங்கு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இல்லை அப்படின்னா நீங்கள் பப்பாளி காய் வந்து ஆவியில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு பரட்டிக்கோங்க. அதுவுமே நல்லா தான் இருக்கும். பாருங்கள், நான் தண்ணி வந்து அரை டம்ளரோட கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நிறையா சேர்த்துட்டிங்க அப்படின்னா பப்பாளி காய் வந்து நல்லா அப்படியே மைய வெந்துடும். அப்புறம் ஒரு மாதிரி கூட்டு மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் அரை டம்ளரோட கம்மியாக சேர்த்திக்கோங்க. ஸோ அதை அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பார்க்கலாம். மூடி ஓப்பன் பண்ணோன்னே அவ்வளோ ஒரு வாசனை சூப்பராக இருக்குது. பாருங்கள், அப்படியே தண்ணியெல்லாம் வற்றி அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆயிரும். ஸோ அப்போ பர்ஃபெக்டான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிரும். சாரி பப்பாளிக்காய் பொரியல் ரெடி ஆயிரும். இது சூடான ரச சாதம் இல்லை அப்படின்னா வெறுமனே வெறும் சாதம் வச்சு கூட சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இது கூட ஃபைனலாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவி இறக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இது செய்யறது ரொம்பவே ஈஸி. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் மார்க்கெட்டில் போனீங்க அப்படின்னா பப்பாளிக்காயெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க. எப்போவுமே உருளைக்கிழங்கே செய்கிறோம் அப்படின்ட்டு இருந்ததுன்னா இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பொரியல், ஆனால் உருளைக்கிழங்கு இல்லாமல் அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. வேற ஒரு பிளேட்டுக்கு நம்ம வந்து மாற்றிக்கலாம். நீங்கள் பழைய சாதம்லாம் சாப்பிட்ற ஆளாக இருந்தீங்க அப்படின்னா முதல் நாள் நைட்டு சாதத்தில் தண்ணி ஊற்றிட்டு அடுத்த நாள் கொஞ்சம் இதை வச்சு சாப்பிட்டுட்டு பழைய சாதத்தை குடிச்சிங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் தெரியும் அதோட டேஸ்ட் எப்படின்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.